மதவெறிகளை சுக்கு நூறாக்க ஆண்டவர் மீண்டும் உயிர்த்தெழுந்தார். திருப்பத்தூர் அமல அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற ஈஸ்டர் விழாவில் பங்கு தந்தை மறையுரை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள அமல அன்னை தேவாலயத்தில் உயிர்ப்பு விழா எனப்படும் ஈஸ்டர் பண்டிகை விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பங்கு தந்தை அற்புத அரசு தலைமையில் ஆலயத்தில் நள்ளிரவில் நடத்தப்பட்ட சிறப்பு பிரார்த்தனையில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். கிறிஸ்தவர்கள் ஆண்டுதோறும் கொண்டாடும் பண்டிகைகளில் முக்கியமானது ஈஸ்டர். இயேசு சிலுவையில் அறையப்பட்டு அடக்கம் செய்யப்பட்ட நிலையில் மூன்றாவது நாளில் உயிர்த்தெழுந்தார் என்று பைபிள் கூறுகிறது. இயேசு உயிர்த்தெழுந்த இந்த நாளை தான் கிறிஸ்தவர்கள் ஈஸ்டராக கொண்டாடி வருகின்றனர். அதன்படி இன்று கல்லறையில் இருந்து இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை நினைவு கூறும் வகையில் நள்ளிரவில் ஈஸ்டர் என்ற உயிர்ப்பு விழா திருப்பத்தூர் அமல அன்னை ஆலயத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. வண்ண விளக்குகள், இசைக்கருவிகள் முழங்க கோல்கோதா மலையில் இருந்து சிலுவை கொடியை கையில் தாங்கியவாறு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழும் காட்சி தத்ரூபமாக நிகழ்த்தப்பட்டது. அப்போது ஆலயத்தில் கூடியிருந்த கிறிஸ்தவர்கள் கைதட்டி பாடல் பாடி உயிர்த்தெழுந்த ஆண்டவரை உற்சாகமாக வரவேற்றனர்.
மண்ணுக்குள் வரும் வரை யாரும் யாரையும் விடவும் உயர்ந்தவனும் இல்லை. சுயநலத்தை வேரறுக்க, ஆணவத்தை அடியோடு அகற்ற, சாதி பேதங்களை பிளவுகளை முறியடிக்க, மத வெறிகளை சுக்கு நூறாக்க, தான் மட்டும் என்ற மமதையை ஒழித்து கட்ட, வேலை செய்யாமல் ஊதியம் தேடி உழைப்பை சுரண்டி உண்டு கொழுத்திருப்போரை அழித்தொழிக்க ஆண்டவர் உயிர்த்தெழுந்துள்ளார். இப்பொழுது ஆலயத்தினுடைய மின் விளக்குகள் சபை மன்றாட்டு. அனைவரும் உன் சொந்த மக்கள் என்னும் மனப்பாங்கை தூண்டி எழுப்பி அருளும்.
அவர்கள் நிகழ்ந்தவற்றை திருத்தூதர்களுக்கு கூறினார்கள். அவர்கள் கூற்று வெறும் பிதற்றலாக தோன்றியது.